Hi friends, welcome to our channel Mister Pondicherry. So இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய Birthday. ஸோ அதனால் பர்த்டேக்கான vlog-ஆக தான் இருக்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் முப்பது. இன்றைக்கின்னு பார்த்து நம்ம பாண்டிச்சேரியில் நம்ம தலைவன் புயல் வந்து கிளம்பி பயங்கரமாக இருக்கான். அதனால் வந்து Birthday செலிப்ரேஷன் வந்து எந்தளவுக்கு போக போகுது அப்படின்றது தெரியல. ஸோ இருந்தாலும் வந்து கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். எப்போதுமே வருஷம் வருஷம் வந்து பர்த்டேக்கு வந்து மயிலம் முருகன் கோயிலுக்கு வந்து போவோம். ஸோ இந்த வருஷம் நம்மளால் வந்து அங்கே, ஏன்னா இப்போ அவ்வளோ லாங் போக முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலைனால நம்ம பாண்டிச்சேரியிலே இருக்கக்கூடிய கௌசிக பாலசுப்ரமணியன் கோவில், ஸோ அங்கே தான் வந்து போக போகிறோம். ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்கள், போகிற வழியில் நல்லா நடக்குது அப்படின்றத காமிக்கிறேன். ஸோ மழையும் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ பார்க்கலாம் வாங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுதான் வந்து பர்த்டேக்கான dress outfit. So blue colour, light blue, எப்படி உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல. ஸோ அது மட்டும் இல்லாமல் பர்த்டேக்கு வந்து சூப்பராக வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து ஆக்சுவலாக கஸ்டமைஸ்டு, நம்ம ஃபோட்டோ போட்டு நம்ம வந்து சாக்லேட் வந்து கொடுக்கலாம் எல்லாருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயில் வேணும்னா கேளுங்க, கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது, யூனிக்காக இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா இருக்கு இல்லையா? ஸோ நம்ம பர்த்டேக்கு நம்ம சாக்லேட் கொடுக்குறது பாருங்கள், நம்ம நேம் போட்டு நம்ம அழகாக வந்து நம்ம கொடுக்குறது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ அந்த விஷயமும் வந்து என்னோட இந்த பர்த்டேயில் நடந்திருக்கு அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், அழகாக வந்து ஹாப்பி Birthday அப்படின்னு போட்டு நம்மளுக்கு வந்து நம்ம நேம் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இதில் வந்து அவங்க கியூஆர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து தெரிஞ்சால் ஸ்கேன் பண்ணிங்கன்னா அவங்களோட பேஜ் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி. மழையில் வந்து எப்படியும் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. சரி, நம்ம கோயிலுக்கு போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ நம்மளால் முடிஞ்ச ஒரு விஷயத்த செய்வோமே அப்படின்றதுக்காக வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ அதை அங்கே எல்லோருக்கும் கொடுத்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாரம் முருகர் கோயில், சுப்பிரமணியர் கோயில்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே நட சாத்தியிருந்தாங்க. ஸோ மழையில் வந்து பார்த்திங்கன்னா கோவில் நடையெல்லாம் சாத்திருக்கு. நம்ம திரும்பி சாயங்காலம் வந்தால் தான் வந்து சாமி பார்க்க முடியும். ஸோ இந்த முருகர் கோவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம பாண்டிச்சேரி சாரத்தில் வந்து முருகருக்கு வேர்த்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து போயிட்டு இருந்துச்சு. எப்படி நம்மளுக்கு வந்து சிக்கலில் வந்து சிங்காரவேலர் கோயிலில் நடக்குதோ அதே மாதிரி இங்கே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கோயில் தான் இது. யானையை உன் மேலே தூக்கி வைக்கணுமா?
ஆமா,
யானையை உன் மேலே தூக்கி வைக்கணுமா இல்லை ஒன்றை தூக்கி யானை மேலே வைக்கணுமா?
என்ன தூக்கி யானை மேல
ஒன்றை தூக்கியா? சரி, இதை வைக்கிறேன். ஸோ யானை மேலே உட்காந்துருக்காங்க. எப்படி இருக்குமா? ஜானியாக இருக்கா? ஓகேம்மா. ஊந்துற போகிற, ஒழுங்காக பிடிச்சிக்கணும். இது ஐயப்ப சாமி.
அது ஐயப்ப சாமி.
ம் ஆமாம்மா.
அப்ப யானை வீடு?
சரி, நம்ம சாயங்காலம் மழை விட்டதும் கோயில் நட திறந்து வரலாம். ஓகே மாய். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், நம்ம சிக்கல் சிங்காரவேலருடைய சிலை இங்கே இருக்குது, நம்ம முருகரோட இது. ஸோ அப்போ வந்து இதேமாரி வந்து இங்கே ஏன் வேர்த்துச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா இங்கே அவருடைய அனுகிரகம் இருக்குது அப்படின்றதுனால தான். ஸோ நட முடிந்தாலும் சாமி நம்மளுக்கு வந்து அருள் புரிகிறாங்க. ஸோ பாண்டிச்சேரியில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்குது. உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக மொபைலில் ஒரு கவர் போட்டு அதை வந்து நினையாத மாதிரி எடுத்து காமிச்சிட்ருக்கேன். ஸோ இங்கே வந்து இன்றைக்கி என்னோடய பிறந்தநாள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய புயலோடு இருக்குன்றதை நான் எதிர்பார்க்கல. உண்மையாலுமே சொல்லணும்னா அவ்வளோ வந்து இயற்கை சீற்றத்தோட ஒரு பிறந்தநாள் எதிர்பார்க்கலை. போன வருஷம் பிறந்தநாள் கூட வந்து மழை கொஞ்சம் இருந்துச்சு. ஏன்னா நவம்பர் மாதம் அப்படின்னாலே பொதுவாக மழை இருக்கும். ஸோ அதை தான் பேஸ் பண்ணி நம்ம வந்து யோசிப்போம். பட் ஆனால் புயல் அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா வந்து அது இந்த புயல் வந்து ஃபெங்கல், அப்புறம் நைன்டி நைன் பி, அப்புறம் வந்து ஃபெஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாற்றிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ள நிறைய விஷயங்கள் வந்து இந்த புயல் வந்து ஒரே இடத்துல ஸ்டே ஆகி நிற்கிது, அப்புறம் பார்த்திங்கன்னா வருது, அப்புறம் திரும்பி ஸ்டே ஆகுது, அப்புறம் திசை மாறுது அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இந்த புயல் வந்து நம்மளுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்கு. ஸோ இன்னும் வந்து இந்த புயல் வந்து நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது பாண்டிச்சேரியிலேருந்து. அதுக்கே வந்து பாண்டிச்சேரியோட நிலமை இப்படி தான் இருக்குது. இன்னும் இங்கே பலத்த காற்று அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் நிறைய வந்து வீசும்னு நான் நினைக்கிறேன் இன்னும் கொஞ்ச நேரத்தில். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்பயே நிறைய இடத்துல வந்து ஏரி போல் வந்து ஏரியா ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக முழுகிருச்சு. ஸோ வேளச்சேரி எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா வேளச்சேரிலாம் வந்து வேறு மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நியூஸில் பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்குது. என்னடா அவ்வளோ பெரிய புயலில் இந்த மாதிரி இடத்துல இப்படி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கே அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா இன்றைய Birthday விலாகுன்றது எப்படி சொல்கிறதுன்னா எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். நம்ம பர்த்டேக்கு வந்து ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னும் போது அதை வந்து பதிவு பண்ணி வைக்கணும் இல்லையா? அது உலகமே பதிவு பண்ணிகிட்டு இருக்கு. இருந்தாலும் வந்து நம்ம சைட்லேருந்து நம்ம ஒரு சின்ன ஒரு பதிவு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஏரியா மொத்தமும் எப்படி இருக்குது அப்படின்னு. நிறைய இப்பயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடி மரங்கள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே சாஞ்சிருக்கு. இன்னும் சொல்லணுன்னா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து புயல் ஆரம்பிக்கலை. புயல் ஆரம்பிக்காத போதே வந்து இந்த நிலைமை இருக்குது, இந்த நிலவரம் இருக்குது. ஸோ இது இந்த நிலவரம் கலவரமாக மாறுமா அப்படின்றது சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே தான் தெரியும். சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வந்து வேறு மாதிரியான ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா சாயங்காலம் ஆறுலேருந்து அடுத்த நாள் காலையில் சாய ஆறு மணி வரையும் இந்த புயல் வந்து கடக்குது கரையை. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியில் வந்து இவ்வளோ க்ளோஸில் நிறைய புயல்கள் கடந்திருந்தாலும் இவ்வளோ தாமதமாக இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கொடுத்து கடந்த புயல்னால் இதுதான். டூ கே கிட்ஸுக்கு வந்து என்னென்ன புயல் இதுக்கு முன்னாடி வந்திருக்கு, எப்படிலாம் பாண்டிச்சேரியில் நடந்திருக்குன்னு தெரியுமான்னு தெரியல. ஸோ ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள், நிறைய விஷயங்களை பாண்டிச்சேரி தாங்கியிருக்கு, இன்க்ளூடிங் தானே முதற்கொண்டு. ஸோ அந்தளவுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்ப்போம் எப்படி இந்த புயலோட தாக்கம், இந்த புயலோட விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா முருகா சிக்னல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியில் மூழ்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ கிட்ட போகும்போது பார்த்தா தெரியுது. ஸோ பாருங்கள், ஏன்னா ஒரு கையில் வந்து டிரைவ் பண்ணிட்டு ஒரு கையில் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ உங்களுக்காக பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி. இந்த சிக்னல் ஃபுல்லாகவுமே அப்படி தான் இருக்குது. ஸோ பாருங்கள், குளம் போல் வந்து காட்சி அளிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்படி தான் இருக்குது. ஸோ உங்களுக்காக சும்மா ஒரு ரவுண்ட் சுற்றி காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து ஃபுல்லாக சுற்றி காமிச்சிட்டு இருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஸோ இப்பயே பாருங்கள், காற்று ஹெவியாக வீசுது. காற்று வந்து ஹெவியாக வீசுது. என்னால் ஃபோனை கூட பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து காற்று ரொம்ப ரொம்ப ஹெவியாக வீசுது. ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சவுண்டும் நல்லா கேட்கும்னு நினைக்கிறேன். ஓ இல்லை ஃப்ரெண்ட்ஸ், என்னால் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இதை கண்டிப்பாக பிடிக்க முடியல. அதனால் நான் வந்து வீடியோ கட் பண்ண போகிறேன். ஸோ கேக் வெட்டுறதெல்லாம் இதுக்கப்புறம் தான் போய் பண்ண போகிறோம். ஸோ அதெல்லாம் வந்து கன்டினியூ பண்ணுறேன். ஸோ அதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா இந்த ரணகாலத்துலேயும் உங்களுக்கு ஒரு கிளுகிளுப்பா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. இருந்தாலும் ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பிறந்தநாளுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். ஸோ thank you friends, தொடர்ந்து வீடியோ பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக வந்து இந்த இதில் வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். ஃபோக்கஸே பண்ண முடியல, அந்தளவுக்கு ஃபோர்ஸாக வந்துட்டுருக்கு. ஸோ இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து தொடங்கவே இல்லை. டைம் வந்து அஞ்சரை மணி தான் ஆகுது. இதுக்கே வந்து இந்த நிலவரம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணி வந்து, அதுவும் கலர் பாருங்கள், செம்மண் கலரில் அடிச்சுக்கிட்டு வருது. அப்போ எந்த அளவுக்கு மண்ணெல்லாம் அடிச்சுக்கிட்டு அவ்வளோ ஃபோர்ஸாக வந்துட்டுருக்குன்னு பாருங்கள்.
மழைநீர் தேங்கி நிற்பதால் அந்த பகுதியில் போக்குவரத்தும் பெரிதும் பாதிக்கப்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் பெரிதும் சிரமம் அடைந்தார்கள். இவற்றை சரி செய்ய வேண்டும் என்று இரண்டு அதை அகற்றி அங்கிருந்து எடுத்து சென்றனர்.
நைட்டு நான் சொன்னா வந்து நான் வந்து வீடியோ
இதேபோல் குளம் போல் தேங்கி நிற்கிற
Happy birthday owner.
தண்ணீரில் வாகனங்கள் செல்லக்கூடாது என்பதற்காக
நைட்டு சொன்ன இப்பதான் காணேன்.
Hi friends, இன்னைக்கு என்ன பண்ண போறோமா?
hi hi கேக் வெட்ட போகணும் அப்பாக்கு.
யாருக்கு பர்த்டே? சூப்பர்மா. இன்னைக்கு என்னம்மா இருக்கு? புயல் இருக்கா?
ஆமாப்பா.
எப்படி வெளில காத்துனா எப்படிமா அடிக்குது?
அண்ணா மதிக்கு அம்மா பார்த்துருந்தா வேட்டிக்கு அப்பா வந்து நான் தூங்கி சொன்னேன் சாதல் பத்துச்சு மேல.
ஆ சாரெல்லாம் பட்டுருச்சா?
ம்.
சரிம்மா சரிம்மா, ஓகேம்மா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து காலையிலேருந்து என்ன நடந்துச்சு எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா வந்து சாயங்காலம் ஒரு ஆறரை மணி நியர்பை ஆக போகுது. ஏன்னா இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து கரண்ட் கட் ஆகலாம், என்ன வேணால் நடக்கலாம். ஏன்னா வந்து தலைவன் பக்கத்தில் வந்துட்டாப்புல, அதனால் எப்படி வேணா இருக்கலாம். கொஞ்சம் நீங்கள் இன்னும் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும், இதுதான் என்னோட பர்த்டே ஷர்ட்டு. ஆனால் வந்து கீழே பார்த்தீங்கன்னா லுங்கி தான் கட்டியிருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து சுற்றிக்கிட்டே இருந்ததில் ஷர்ட்டும் நனைஞ்சிருச்சு, ஃபேண்ட்டு வந்து புதுசாக எடுத்த ஃபேண்ட்டு போட்டிருந்த எல்லா ஃபேண்ட்டும் எல்லாமே நனைஞ்சதுனால ஓகே வீட்டில் ஆக்சுவல் நம்ம இருக்கிற மாரி இந்த தடவை பர்த்டே கொண்டாடலாம் அப்படின்றது ஒரு ஐடியா. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னோடய பர்த்டேக்கு நிறைய பேர் அதாவது வாட்ஸ்அப்லேயும் வீடியோ மூலியமாகவும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜஸ் மூலியமாகவும் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா வந்து இந்த ஒரு சூழ்நிலையும் இப்படி வந்து எனக்கு ஒரு விஷஸ் கொடுத்து என்னை வந்து ஊக்குவிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ என்னுடைய வளர்ச்சியில் உங்களுடைய பங்கு எப்போதுமே எப்போதுமே இருக்கும் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் கேக் கட் பண்ண போகிறோம். ஸோ கேக் கட் பண்ணலாமா?
That's ஓகேப்பா.
ஓகே. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பர்த்டேக்கு நம்ம ஃபோட்டோ போட்ட சாக்லேட் வந்து வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. ஸோ அதுவுமே இந்த வீடியோவில் நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, பார்த்துட்டு தான் இங்கே வந்திருப்பீங்க. ஸோ அந்த சாக்லேட் மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்குறேன். ஸோ இப்போ பாருங்கள், டைம் பார்த்தீங்கன்னா டிவியில் உங்களுக்கு தெரியும், டைம் ஆறு இருபத்தெட்டு ஆகுது கரெக்டாக. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புயல் பயங்கரமாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரப்போகுது. ஸோ நம்ம கேக் கட் பண்ணி முடிச்சுட்டு கப் சிப்புன்னு சாப்பிட்டு படுத்துடலாம். ஸோ அதுதான் வந்து கரெக்டு.
ஐயா, நீ வாயா இங்க கிட்ட வா.
ஸோ இப்போ வந்து கேக் கட் பண்ண போகிறோம். ஸோ இது கேக் வந்து புயலுக்கா இல்லை என்ன பர்த்டேக்கான்னு தெரியல. ஏன்னா வந்து எந்த பர்த்டேவும் இந்த மாதிரி ஒரு விஷயம் மழை இருக்கும் ஆக்சுவல், ஆனால் வந்து புயல் இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ பாப்பா வந்து புயலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட வீடியோவும் இருக்குது, பாருங்க. ஸோ கேக் கட் பண்ணலாமா?
Happy birthday, happy birthday to you, happy birthday to you அப்பா.
ம் சொல்லுமா, ஹாப்பி பர்த்டே சொல்லு. ம் ம் thank you. சரி ஓகே, ஊதுங்க, கட் பண்ணிடலாம். ம் நல்லா ஊதுங்க. பாருங்க, புயல் அடிச்ச மாதிரி எப்படி ஊதுறா பாருங்க. இல்லாமா கை காட்டு. ஸோ இந்த கேக் வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு தோணலாம். இது ஆக்சுவலாக இந்த கேக் வந்து பார்த்தீங்கன்னா ரசமலாய் கேக்கு. நம்ம வந்து ரசகுல்லாலாம் சாப்பிட்ருப்போம் இல்லையா? ஸோ அந்த ஃப்ளேவரில் இருக்கக்கூடிய கேக்கு. ஸோ ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிளாக் ஃபாரஸ்ட், ஒயிட் ஃபாரஸ்ட்லாம் நிறைய ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கேக் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம். ஸோ கேக் கட் பண்ணலாமா? பாடுமா. Happy happy birthday to me.
Happy birthday to me.
ம்
என்ன happy birthday to me சொல்ற?
happy birthday to Meena எனக்கு நானே ஹாப்பி பர்த்டே சொல்லிக்கிறேன். ம்
பா ஆகாமி
ம் ம் இங்க வா. சரி, இங்க அப்பா கூட்டு வா.
அப்பா கூட்டு.
ம் அப்படியே கீழே வை. ஆ ம்
ஐயோ, கொஞ்சம்
ம் உண்மையிலுமே சூப்பராக இருக்கு கேக்கு. ம் தீக்ஷி வந்து ஃபஸ்ட் டைம்ன்றனால சாப்பிட பயப்படுறா. ஸோ இந்த கேக் வாங்கி ட்ரை பண்ணுங்க, மஸ்ட் ட்ரை பண்ணுங்க. ஸோ எல்லாருமே சேஃபாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ என்னோட பர்த்டே புயலோட இருக்கிறது வந்து எப்படியான விஷயன்றது எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. I'm signing off. Bye.